Hi friends, welcome to LATCHAM'S Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் பிடி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, நான் இந்த கப்பால் ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். கொழுக்கட்டை மாவு கடையில் வாங்கினது தான். அதுக்கு முக்கால் கப் வெல்லம், அரை கப் துருவின தேங்காய் வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்து வறுத்துட்டு தண்ணியில் அரை மணி நேரம் முன்னாடியே போட்டு ஊற வச்சுட்டேன். ஏலக்காய் சர்க்கரை போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன், ஒரு மூணு நாலு ஏலக்காய். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் கொஞ்சம் சூடானதும் அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த துருவின தேங்காய் இருக்குல்ல, பல்லு பல்லாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் துருவி போட்டிருக்கிறதுனால நெய்யில் அப்படியே வதக்கிக்கிறேன். லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதக்க தேவையில்லை. சும்மா ஒரு இந்த வெல்லத்தில் வந்து கல் மண் தூசு எதுவும் இருக்காது, அதனால் நான் அப்படியே சேர்க்குறேன். நீங்கள் யூஸ் பண்ணுற வெல்லத்தில் அதுமாதிரி தூசுலாம் இருந்ததுன்னா நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிற தண்ணியில் முன்னாடியே கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லத்தையும் நான் அதில் சேர்த்துட்டேன். இப்போ மாவு எடுத்த கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் பாசிப்பருப்புலாம் சேர்க்கறதுனால நான் ஒன்றரை கப் வச்சுருக்கேன். இந்த மாவுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற அரிசி மாவு பொறுத்து இருக்குது. நீங்கள் ஒன்றேகால் கூட வச்சு கிண்டிட்டு பத்தலைன்னா தனியாக கொதிக்க வச்ச தண்ணி கொஞ்சம் தெளித்து கூட பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த வெல்லம் கரைஞ்சி கொதித்து வரட்டும். அப்போ தான் நம்ம அந்த கொழுக்கட்டை மாவு சேர்த்து கிண்டணும். இப்போ இது கொதிக்கிட்டோம். இப்போ வறுத்துட்டு ஊற வச்சிருந்த பாசிப்பருப்பையும் அதோடையே சேர்த்துடலாம். நீங்கள் இந்த இடத்துல பாசிப்பருப்பு வேணான்னா தேங்காவோட எள்ளு, வெள்ளை எள்ளோ இல்லை கருப்பு எள்ளோ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்பையும் அதில் வறுத்துட்டு நம்ம ஊற வச்சதுனால நம்ம தண்ணி கொதிக்கக்குள்ளேயே அது கொஞ்சம் பாதி அளவுக்கு வெந்துடும் நல்லா. அதுக்கப்புறம் நம்ம மாவை நல்லா அதில் கலந்துட்டு ஆற விட்டு பிடிச்சி இட்லி பானையில் வேக வைக்கும் போது நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ கொதிக்கட்டும். இப்போ வெல்லம் நல்லா தண்ணியில் கொதித்து கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த கொழுக்கட்டை மாவு அதில் சேர்த்து கலரணும். அதுக்கு முன்னாடி ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கிறேன்.
நான் அதில் தேங்காய் வதக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தேன். அந்த இடத்துல நீங்கள் நல்லெண்ணெயோ இல்லாட்டி தேங்காய் எண்ணெயோ கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் மாவை கலந்துக்கிறேன். ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கிட்டு மாவை கொட்டி கலந்துக்கோங்க. நம்ம மாவை வறுக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. ஏன்னா தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியில் தான் நம்ம மாவை கொட்டி கிளறுவோம். இப்போ நல்லா மாவை அதில் கிளறியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே மாவை வந்து நம்ம மூடி போட்டு வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும் போது தான் எடுத்துகிட்டு கையில் நெய் தொட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக பிசைஞ்சிட்டு நம்ம பிடிச்சி வைக்கணும் கொழுக்கட்டை. நமக்கு உருண்டையாக வேணாலும் உருண்டையாக உருட்டிக்கலாம், இல்லை பிடி கொழுக்கட்டை மாதிரி வேணாலும் பிடிச்சிக்கலாம். இப்போ நான் எடுத்துக்கிட்ட தண்ணி கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா மாவை மட்டும் கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான் அப்போவே. இப்போ இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். ஆறி இருக்கும். நம்ம அப்போ தான் பிடிக்க வரும். சூட்டில் நம்ம பிடிக்க முடியாது. இப்போ நம்ம கொழுக்கட்டை மாவை கிண்டி வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆறட்டும்னு வச்சுட்டேன். கை வச்சு தொட்டு பார்த்தா சூடு கை தொடுற அளவுக்கு இருக்கணும். பாருங்கள் மாவு எப்படி இருக்குன்ட்டு, சாஃப்டாக கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் கொழுக்கட்டையும் நமக்கு சாஃப்டாக இருக்கும். வெல்லம் வந்து நான் அச்சு வெல்லம் தான் என்ன சொல்லுவோம், பாகு வெல்லம் இருக்கும்ல, இந்த கலரில் இருந்துச்சு, இதை தான் வாங்கியிருந்தேன். ஆனால் கொழுக்கட்டை லைட் கலராக இருக்குது. நீங்கள் டார்க்காக வேணுன்னா டார்க்காக இருக்க மாதிரி வெல்லம் வாங்கி சேர்த்துக்கோங்க. ஆனால் இனிப்பு டேஸ்டெல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த வெல்லம். இப்போ கையில் நம்ம நெய் தடவிக்கிட்டு உருட்டணும் கொழுக்கட்டையை. பிடி கொழுக்கட்டைனா பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் இந்த ஸ்டீமர் பிளேட்டில் தான் நெய் தடவிட்டு வச்சு வேக வைக்க போகிறேன். நீங்கள் இட்லி தட்டில் வைக்கிறதுனாலும் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நெய் அதில் அரை ஸ்பூன் வச்சு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ஸ்டீமர் பிளேட்டில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம இட்லி தட்டிலையும் அப்படியே வைக்கிறதுனாலும் அதுலேயும் நெய் தடவிட்டு வைக்கலாம். நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணால் தடவி வச்சுட்டு வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ ஸ்டீமர் பிளேட்டுக்கு நெய் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ கொழுக்கட்டை சூடு கையில் வந்து பிடிக்கிற அளவுக்கு ஆறி இருக்குது. மாவும் நல்லா சாஃப்டாக வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம கையில் நெய் தொட்டுட்டு அப்படியே பிடிச்சி வைக்க வேண்டியதான். உருண்டையாக வேணும்னா உருட்டி வச்சுக்கணும்.
இந்த மாதிரி பால்ஸ் மாதிரியே வச்சுக்கலாம். இப்படி பிடிச்சோம்னா பிடி கொழுக்கட்டை அழகாக வந்துடும். நம்ம ரொம்பவும் இந்த மாதிரி கிளறிட்டு மூடி வச்ச மாவு இருக்குல்ல, போட்டு ரொம்ப அழுத்தி அதை அப்படியே பிசையிறதெல்லாம் இல்லை, சப்பாத்தி மாவு மாதிரிலாம் போட்டு பிசைய தேவையில்லை. இப்போ நம்ம கரண்டியால் நம்ம அதை கிண்டி விட்டு மூடி வச்சிட்டோம்ல, அதுலேயே மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், மிக்ஸ் ஆகி. இதை தான் அப்படியே எடுத்து கையில் நெய் தொட்டுட்டு இப்படி பிடிச்சி வைக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டை நமக்கு சாஃப்டாக வரும். இந்த மாதிரி பிடிச்சி வச்சு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி மோதகத்தில் கூட இந்த மாவை நம்ம வந்து ஃபில் பண்ணி மோதகமாக கூட செஞ்சு வச்சுக்கலாம், நம்ம விருப்பம்தான். ஒரு சிலருக்கு நம்ம வெள்ளை மாவு பூர்ண கொழுக்கட்டை செய்ய டைம் இல்லைன்னா விநாயகருக்கு மோதகம் ரொம்ப விசேஷமானது. இந்த கொழுக்கட்டை மாவுலேயே நீங்கள் செஞ்சு கூட வச்சுக்கலாம். இப்போ இதில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு மாவு அதில் ஃபில் பண்ணி எடுத்து காட்டுறேன். இப்போ இது மாதிரி மூடிக்கோங்க, கையில் வச்சு மூடிட்டு இதுக்கு ஒரு ஆணி மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் கையிலே டைட்டாக பிடிச்சிக்கலான்ட்டு அதை மாட்டலை. இப்போ இதில் மாவு எடுத்து ஃபில் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக பண்ணிங்கன்னா தான் அது சைட்லலாம் போய் உட்காந்து கரெக்டான ஷேப் வரும். இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், அழகாக வந்துடுச்சு. இந்த மாதிரியே இந்த கொழுக்கட்டை மா பிடி கொழுக்கட்டை மாவுலேயே மோதக மாட்டமும் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வச்சு உங்களுக்கு கிடைக்கலன்னா கடையில் கிடைக்கும், பாத்திர கடையில் வாங்கிக்கலாம் நீங்கள். இப்போ நான் அந்த ஸ்டீமர் பிளேட்டை இந்த வானலுக்குள்ளே தான் வச்சு வேக வைக்க போகிறேன். அதில் தண்ணி ஊற்றிட்டேன். ஹைட்டுக்காக அதுக்குள்ளே ஒரு கிண்ணத்தை வச்சு வச்சுருக்கேன். இந்த கொழுக்கட்டை எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம கொதிக்கிற தண்ணியில் மாவு நல்லா கிண்டியிருக்கோம். இப்போ நல்லா மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ அதில் பிடி கொழுக்கட்டையும் ரெண்டே ரெண்டு மோதகமும் வச்சுட்டேன் அந்த பிளேட்டில். இது மீதி மாவு வந்து உருட்டி வச்சுருக்கேன் உருண்டையாக. இதை எடுத்துகிட்டு இதை வேக வைக்க போகிறேன்.
இப்போ கொழுக்கட்டை பத்து நிமிஷம் வெந்துருச்சு. பாருங்க எப்படி ஆவி பறக்க சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம உடனே எடுக்க முடியாது, ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு எடுக்கணும். இதை ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்துட்டு இந்த உருண்டைகளை வேக வச்சிடறேன். உருண்டை கொழுக்கட்டையை ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். நம்ம உடனே சூட்டோடு இப்படி எடுத்தோம்னா கையில் பிசுக்கு பிசுக்குன்ற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனோடனே நல்லா அழகாக எடுத்துடலாம். இப்போ அந்த பிடி கொழுக்கட்டை வெந்ததை எடுத்துட்டு உருண்டை கொழுக்கட்டையை வச்சுருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், பார்க்கலாம். இப்போ இந்த உருண்டை கொழுக்கட்டையும் ஸ்டீமரில் வச்சு பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதேமாரி ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுக்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கு பிடி கொழுக்கட்டையும் உருண்டை கொழுக்கட்டையும் பண்ணேன். அதிலே மோதகம் மட்டும் அச்சில் ரெண்டு வச்சு வச்சுருக்கேன். ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே ஸ்டெப் மாறாமல் செஞ்சு பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். பிகினர்ஸ் கூட பண்ணலாம். எள்ளு சேர்க்கறதா இருந்தால் பருப்பு சேர்க்க தேவையில்லை. தேங்காய் பருப்பும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த கொழுக்கட்டையை காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த பாருங்கள், அப்படியே பஞ்சு போல் இருக்குது கொழுக்கட்டை சூப்பராக. அதில் இருக்கிற பருப்பு கூட வெந்துருச்சு நல்லா. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். LATCHAM'S Recipe like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நம்ம சேனலில் ஏற்கனவே வினா பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை செஞ்ச வீடியோ இருக்குது. அப்புறம் ட்ரெடிஷ்னல் பூர்ணம் கொழுக்கட்டை இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா அதில் பாருங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.